இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
கருத்து கேட்க சென்றவர்களை நீங்க ஆட்களை வைத்து அடிச்சிட்டீங்கன்னு ஆதவ் அர்ஜுனாவும் நிர்மல்குமாரும் கடுமையா தாக்கி இல்ல சார், அப்படி சொல்லியிருக்காங்க.
அவர் சொல்கிறத நீ அப்படியே பேசக்கூடாது. அங்கே என்ன நடந்த பப்ளிக்கும் தாவேக்காக தான் சண்டை. எந்த ஊடகமாவது நீங்கள் பொதுமக்கள் பாதிக்கப்பட்டு தாக்குதலுக்கு உள்ளாக்கப்பட்டு ராஜீவ்காந்தி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார்கள். அதை குறித்து யாராவது பேட்டி எடுத்து போட்டீர்களா? வெறும் அவர்கள் சொன்னதையே பதிவு செய்கிறீர்கள். உண்மை நிலையை களத்திற்கு சென்று விசாரியுங்கள். அதே போன்று பாதிக்கப்பட்டு ராஜீவ்காந்தி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருப்பவர்கள் யார் என்பதை விசாரியுங்கள். முழுக்க முழுக்க பொதுமக்கள். இது பொதுமக்களுக்கும் அந்த இயக்கத்தை சார்ந்த அந்த கட்சியை சார்ந்தவர்களுக்கும் இடையே ஏற்பட்ட மோதல். எப்படி பனையூரிலே பிரச்சனைகள் மோதல்கள் தொடர்ந்து கொண்டிருக்கின்றதோ அதே போன்ற ஒரு மோதல். தீர விசாரித்து உண்மையை மக்களுக்கு தெரிவிங்க.
கருத்து கேட்புங்கிற இதுல மக்கள் மீது தாவேக்கனார் தாக்குறாங்கிறத எடுத்துக்கலாமா சார்?
இல்லை, நீங்கள் போய் உண்மையை விசாரிங்கன்ற. ராஜீவ்காந்தி மருத்துவமனையில் 3 நபர்கள் மகளிர் தாய்மார்கள் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்களை சென்று கேளுங்கள். அவர்கள் கட்சியை சார்ந்தவர்களா பொதுமக்களா, அவர்களாம் வந்தவர்கள் என்ன பேசினார்கள், வந்தவர்கள் அந்த பகுதியை சார்ந்தவர்களா, வந்தவர்களுடைய தோற்றங்கள் எப்படி இருந்தது, இதையெல்லாம் அவர்களும் விசாரித்து உண்மையை வெளிக்கொண்டு வாருங்கள். இது போன்ற செயல்களை வைத்து தங்கள் இயக்கத்திற்கு கலர் மெருகேற்ற துடிக்கின்றார்கள். அதற்கு நாமும் சேர்ந்து விளம்பரம் கொடுக்க தயாராக இல்லை. உண்மையை அறிந்து நீங்கள் அதை ஊடகத்திலே வெளிக்கொண்டு வாருங்கள்.